மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று தொடங்கி வங்கக் கடல் கடைந்த மாதவனை என முப்பது திருப்பாவைகளை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan வணக்கத்துடன் ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்று Thiruppavai யை இந்த முப்பதாவது பகுதியாக முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, அங்க பறை கொண்ட ஆற்றி, அங்க பறை கொண்ட ஆற்றி, அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர் வீரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள், இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரென்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரென்பாவாய்.
ஆ ஆ ஆ.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. Thiruppavai பகுதிகள் அனைத்தும் இனிதாக முடிந்து உங்கள் எல்லோருக்காகவும் தினமும் இறைப்பணியில் ஈடுபடியும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.